ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ, யாரு யார் பேசுறியா?
எங்க இருக்கீங்க நீங்க?
நீங்க யாரு?
ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க?
நீங்க யார் பேசுறீங்க?
இந்த போன் தொலைஞ்சிருச்சு, எங்க இருக்கீங்க?
Flashback.
Phone தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி அவங்க கால்லேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ இதுதான் prank.
ஹலோ,
ஏ ரம்யா, என் ஃபோனுக்கு எதனா ஃபோன் பண்ணியா என்ன?
ஆமா, ஏன் என்னாச்சு?
என் ஃபோன் தொலைஞ்சிருச்சு பிள்ள.
எப்படி?
இல்ல காய்கறி கடைக்கு போயிருந்தேன், நீ ஃபோன் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம்.
ஆ,
திருப்பி போய் கேட்டா ஃபோன் இல்லைன்ட்டாங்க பிள்ள.
ஏன் கார்த்திகா இப்படி பண்ற?
என் ஃபோன்ல இருந்து எதனா ஃபோன் வந்துச்சா உனக்கு?
ஆமா, ரெண்டு கால் வந்துருந்துச்சு, வீடியோ கால் வந்துருந்துச்சு. எப்ப சரி போன் வை, நான் உன் போன் பண்ணி பாக்குறேன்.
ஏய் என்ன சொல்ற?
வை போன.
ஃபோன் பண்ற தங்கச்சி.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ, யாரு யார் பேசுறியா?
எங்க இருக்கீங்க நீங்க?
நீங்க யாரு?
ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க?
நீங்க யார் பேசுறீங்க?
இந்த போன் தொலைஞ்சிருச்சு, எங்க இருக்கீங்க?
தொலைஞ்சு போச்சா? யார் தொலைஞ்சு போச்சா?
யாரு?
யார் தொலைஞ்சு போட்டா?
எங்க அக்காவோட போன். நீங்க எங்க இருக்கீங்க இப்போ?
யார் அக்கா போன் மாதிரி? நீ ஏம்மா போன் அடிச்சிட்டு இருக்க?
புரியல.
நீ ஏம்மா போன் அடிச்சிட்டு இருக்க? யார் அக்கா போனது?
ஹலோ,
யார் போனுமா? நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
நீங்க யாரோட போன் வச்சிருக்கீங்க?
நான் ஏன் பொண்ணு தான் வச்சிருக்கேன். ஹலோ
ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க? யார் பேசுறது?
நீங்க யார் பேசுறது?
ஏய், நான் திட்டி விடுற டென்ஷன் ஆகுது. ஹலோ,
நீங்க யாருமா பேசுறது? யார்கிட்ட பேசுறீங்க?
இந்த போன் எங்க இருந்து எடுத்தீங்க? இந்த போன் தொலைஞ்சிருச்சு, நீங்க யாரு?
போனு செல்லு கடையிலேருந்து எடுத்தேன். நீங்க யார் பேசுறீங்க?
புரியல.
செல்லு கடையிலேருந்து பேசுறேம்மா.
தென்காசியா?
செல்லு கடை, செல்லு கடைம்மா.
செல்லு கடையா?
ஆமா, நீங்க யார் பேசுறது? யார் வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு யார் வேணும்?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ
ஹலோ ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க?
ஹலோ, ஆ எங்கண்ணா இருக்கீங்க? புரியல.
நீங்க எங்க இருக்கீங்க?
ஏய், யார் யாரோ வாய் மூடிட்டு பேசிட்டு இருக்க.
எங்க இருக்கீங்க? ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஹலோ, சரி வைங்க போன.
சரி வைங்க.
எனக்கு டென்ஷன் ஆகுது. எவனோ எடுத்து பேசுறான், எவன்னு தெரியல.
யார் பேசுறா? யார் பேசுறா?
போன் அக்கா, இப்ப நீங்க போன் எடுத்தீங்களா இல்லையா? அக்கா போன
எடுக்கவே இல்லை. எங்க ஆச்சுனே தெரியல, என்ன வரும் தெரியல.
நீங்க யாரோ எடுத்து பேசுறாங்க. நீங்க அக்கா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க தொடர்ந்து அடிச்சுட்டே இருங்க.
தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்தா கட் பண்ணி விடுதானா? எந்த வயசுல பேசுனானுங்க? எப்படி
ஒரு மாதிரி வயசான ஒரு குரல் மாதிரி இருக்கு. கேட்டா செல் கடையில இருந்து பேசுறேன் அப்படின்றாங்க. நீங்க கொஞ்சம் கால் பண்ணி பேசுங்களேன், இல்லாட்டி நான் கான்ஃபரன்ஸ் போட்டா?
செல்லு கடையில இருந்து பேசுறேன்னு சொன்னாங்களா?
prank பண்ணோம் ரம்யா.
நீ வாயா வீட்டுக்கு தொடப்பக்கிட்ட நாயே.
கோச்சுக்காத, சும்மா prank தான், வீடியோ போடுறதுக்காக.
நான் வேணான்னு சொன்னேன், இவன் தான் ஆரம்பிச்சா.
வீடியோ எடுத்துட்ட நீ.
எடுத்துட்ட போட்டு.
எப்படியோ ஒண்ணு நல்லா இரு, வெய் போன.